நீங்கள் உங்கள் வாழ்க்கை சலிப்பாக இருக்கிறது என்று நினைக்கிறீர்களா? தினமும் ஒரே மாதிரியான வேலை, ஒரே மாதிரியான மக்களுடன் தொடர்பு. ஏன் இப்படி நடக்கிறது தெரியுமா? மனதை சோர்வடைய வைக்கும் முக்கிய காரணம் நாம் ஆட்டோமேட்டிக் மோடில் வாழ்வது. இதை உளவியலாளர்கள் ஆட்டோபைலாட் மைண்ட் என்று சொல்கிறார்கள். நம் நரம்பியல் அமைப்பே பழகிய வழிகளுக்கு பழக்கப்பட்டிருப்பதால் புதிய அனுபவங்களை தேடாமல் பழைய சக்கரத்தில் சுற்றி கொண்டிருக்கிறது. சலிப்பிலிருந்து வெளியே வர ஒரு உளவியல் தந்திரம். சிறிய மாற்றங்களை தினசரி வாழ்வில் சேர்த்து பாருங்கள். புதிய பாதையில் நடந்து பாருங்கள். கையால் எழுதாததை ஒரு நாளைக்கு எழுதி பாருங்கள். ஒரு புது மனம் கவரும் புஸ்தகத்தை படிக்கத் தொடங்குங்கள். வாழ்க்கை சலிப்பாக இல்லை சொந்தங்களே, அது உங்கள் கவனமின்றி ஓடிக்கொண்டிருக்கும் ஒரு பயணம் மட்டுமே. இப்பொழுது உங்கள் கவனத்தை திருப்புங்கள். வாழ்க்கை புதிதாக மாறும். மேலும் இழந்தவற்றை புதிய கோணத்தில் காண்பீர்கள். நன்றி சொந்தங்களே. இந்த உரை உங்களுக்கு பிடித்திருந்தால் ஒரு லைக், ஒரு கமெண்ட், ஒரு ஷேர். நம் மனதையும் வாழ்க்கையையும் மாற்றும் பயணத்தில் இன்னும் பலரையும் இணைக்க உதவுங்கள்.